வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க லேலண்ட் தோஸ்த் ப்ளஸ்ஸு ஸ்டெப்னி வண்டி மாற்றிக்குது. டயர் வெடிச்சிருச்சு. டயர் வெடித்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் வீலில் கழட்டலான்னா கழட்டவே முடியல. அப்புறம் கடைசியில் என்ன பண்ணுறது தெரியும், பஞ்சர் கடைக்காரரை கூப்பிட்டு வந்து கழட்டிட்டேன். ஆனால் ரீசன் ஏன் பஞ்சர் கடைக்காரன் கூப்பிட்டு வந்து கழட்டுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வண்டியில் இருக்கிற வீல் ஸ்பேனரை வச்சு கழட்டவே முடியல. நம்ம வீல் ஸ்பேனர் 2 ஸ்பேனர் இருந்துச்சு போட்டேன், ஒன்று உடஞ்சி போச்சு, ஒன்று கழட்டவே முடியல. பஞ்சர் கடைக்கார தம்பி கூப்பிட்டு வந்து வீலு லூஸ் விட்டு தம்பி நான் கழட்டிக்கிறேன்னு சொன்னேன். தம்பி வந்தாப்படி வந்து வீலு லூஸ் விட்டாப்படி லூஸ் விட்டு மட்டும் போயிட்டார். அதுக்கு 200 ரூவா சார்ஜ் வாங்கிட்டாங்க. 3 நட்டு லூஸ் விட்டாங்க, 2 நட்டு நானே லூஸ் விட்டேன். அதுக்கப்புறம் லூஸ் விட்டு பாரு, லூஸ் விட்றாங்க பாருங்கள், லூஸ் விட்டுட்டு போயிட்டார். அப்புறம் நானே அப்புறம் ஒரு அப்புறம் போன கடைசியில் லூஸ் விட்டு கழட்டி ஸ்டெப்னி மாற்றி கொண்டு வந்து ஓனர் வீட்டை சேர்த்திட்டேன். சேர்த்தி 4-5 நாள் ஆச்சு. கரெக்டாக இதுன வரையும் ஒரு டயர் வாங்கி கொடுன்னு கேட்டால் வாங்கி கூட கொடுக்க முடியாது. ஓனர் பண்ண நம்ம டிரைவரில் என்ன பண்ணுறது?